ஏ ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நீங்கள் பார்க்கறதுக்கு என்ன படம் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஹாரர் படங்களில் நிறைய படங்கள்ல நிறைய சேனல்ஸில் போட்டாங்க. பட் ஒரு படம் மட்டும் மிஸ் ஆன மாதிரியான ஒரு ஃபீல். அந்த படத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்துடைய கான்செப்ட் கொஞ்சம் முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருந்தாலும் படம் நல்லா ஹாரராக சஸ்பென்ஸாக இருந்தது. அதனால தான் இன்னைக்கு இந்த படம். இந்த படத்துடைய கான்செப்டே புதுசாக இருந்தது. இந்த படத்துடைய ஹீரோ ஒரு ஆர்ஃபனேஜில் வளர்ந்தவர். அவர் வளர்ந்து பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறமா ஒருவேளை தன்னுடைய ஃபேமிலியில் யாராச்சும் உயிரோட இருந்தாங்கன்னா தனக்குன்னு ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக தன்னுடைய பயாலஜிக்கல் பேரண்ட்ஸை தேடிட்டு இருக்கும்போது தான் மார்க்கெட்ல புதுசாக ஒரு ஆப் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுல நம்ம ஒரு துளி ரத்தத்தை வைக்கிறது மூலியமா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த டிஎன்ஏ இருக்கும் இல்லையா, சேம் டிஎன்ஏ மேட்சிங்ல இந்த உலகத்துல யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த ஆப் காமிச்சு கொடுத்துரும். அப்படி விளையாட்டா அந்த ஆப்பை ட்ரை பண்ண அப்ப வேற ஒரு கண்ட்ரில நல்லா காட்டுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பங்களா அரண்மனையில இவருடைய ஃபேமிலி இன்னும் உயிரோட இருக்கிற மேட்டர் நம்ம ஹீரோக்கு தெரிய வந்து கேர்ள் ஃப்ரெண்டை கூடவே கூப்பிட்டுக்கிட்டு அவருடைய பூர்வீக வீட்டுக்கு வராரு. ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய அம்மாவை பார்க்க போறோம், அண்ணனை பார்க்க போறோம்னு அந்த வீட்டுக்கு வந்து சேர்றாரு. ஆனா சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது அம்மாவை தேடி வரல, ஆப்பை தேடி வந்திருக்காருன்னு சொல்லிட்டு. எஸ், ஒரு கோரமான சம்பவத்தில் நம்ம படத்துடைய ஹீரோ மாட்டிக்கிட்டு அங்கேருந்து எப்படி தப்பிச்சு வந்தாரு அப்படின்ற கதையை ரொம்பவே சஸ்பென்ஸா மிஸ்டீரியஸா புது கான்செப்ட்ல நமக்கு சொன்ன ஒரு படம் தான் Amelia's Children. And welcome to Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜோன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ள போயிடலாம். இந்த படத்துடைய ஆரம்பத்திலே போர்ச்சுகீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பழமையான அரண்மனையை தான் நமக்கு காட்டுறாங்க. நல்லா காட்டுக்கு நடுவில் தன்னந்தனிமையில் அமைதியாக இருக்கக்கூடிய அந்த அரண்மனையில் தனியாக ஒரு அம்மா கையில் வச்சிருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தைக்காக ஒரு பால் புட்டியை ரெடி பண்றாங்க. கூடவே அதில் ஏதோ ஒரு சொட்டு மருந்து மாதிரி விடுறாங்க. இப்படி அந்த குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு அதை தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரூம்க்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டு போற வழியிலேயே கீழே ஒரு குழந்தை தரையில படுத்து விளையாடிட்டு இருக்கு. எஸ், இவங்களுக்கு ட்வின்ஸ். அந்த குழந்தைய பார்த்து சிரிச்சுட்டு இந்த குழந்தைய தூங்க வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெட்ரூம்க்கு போக, இப்போ அந்த அரண்மனைக்குள்ள ரெண்டு மர்ம நபர்கள் கையில கத்தியோட நுழையிறாங்க. அதுல கீழே படுத்துட்டு இருந்த குழந்தைய முதல்ல ஒரு பெண் தூக்கிட்டு குடுகுடுன்னு வெளியில காருக்கு ஓடி வந்த அந்த ரெண்டாவது மர்ம நபர் அந்த அம்மா கையில இருக்கக்கூடிய குழந்தையும் திருடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்ரூமை நோக்கி அவன் பொறுமையா நடந்து போக, இதுக்கிடையில குழந்தைய தொட்டில போட்டு ஜன்னலை சாத்தலாம்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஜன்னல் கிட்ட வரும்போது தான் ஒரு விஷயத்தை நோட்டீஸ் பண்றாங்க. வெளியில ஒரு கார் நிக்கிறது. இதென்ன நம்ம வீட்டு வாசல்ல ஒரு கார் நின்றுட்டு இருக்குது, ஏதோ ஒன்று தப்பா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திரும்பி பார்க்கும்போது அந்த மர்ம நபர் அந்த ரெண்டாவது குழந்தைய தூக்கிட்டு அந்த இடத்த விட்டே ஓட, அப்போ ஒரு நிமிஷம் இந்த அம்மா திரும்பி என்னுடைய குழந்தைன்னு சொல்லிட்டு கத்தும் போது அவங்களுடைய கண்ணை காட்டுவாங்க பாருங்க. இந்த இடத்துல நம்ம பெர்ஸ்பெக்டிவே மாறுது. யார் இந்த அம்மா, வெளியில வந்து அந்த குழந்தைய திருட வந்தவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம யோசிச்சுட்டு இருக்க இந்த சமயத்துல முதல் குழந்தைய எடுத்துட்டு போன லேடி சேஃபா கார்ல அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த இன்னொரு நபர் இன்னொரு குழந்தைய எடுத்துட்டு வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்ப கையில குழந்தையோட குடுகுடுன்னு ஒரு உருவம் ஓடி வருது. இவங்க எதிர்பார்த்திருந்த ஆள் கிடையாது. அதுக்கு பதிலா வெறி பிடிச்ச மாதிரி அந்த அம்மா கையில ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இன்னொரு ஒரு குழந்தைய நோக்கி ஓடி வர, அட்லீஸ்ட் இந்த ஒரு குழந்தையாச்சும் நம்ம காப்பாத்தியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மர்ம பெண் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த அரண்மனையை விட்டு கிளம்பி ஒரு ஆர்ஃபனேஜ் வாசல்ல இந்த குழந்தைய வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. இப்படியே இந்த படமானது தொடங்குது. இந்த படத்துடைய ஆரம்பத்திலேயே நமக்கு பல குழப்பங்கள். அந்த குழந்தைய வச்சுட்டு இருந்த அம்மா யாரு, அந்த குழந்தைய கடத்தினவங்க இவங்க யாரு, கடத்தி எதுக்கு எடுத்துட்டு வந்து ஆர்ஃபனேஜ்ல விடணும், இந்த மாதிரி பல கேள்விகள் நம்ம மைண்ட்ல ஓடிட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணி கரெக்டா ஒரு 30 வருஷம் கழிச்சு இந்த படத்துடைய ஹீரோவை காட்டுறாங்க. இவர் வேற யாருமே கிடையாது. 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மர்ம பெண்ணால காப்பாற்றப்பட்டு அந்த ஆர்ஃபனேஜில் விடப்பட்ட அந்த குழந்தை இவர் தான். இவர் பேர் எட்வர்ட். இப்போ நியூயார்க் சிட்டியில் ஒரு நல்ல லைஃபை வந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. பட் என்னதான் ஒரு நல்ல லைஃபை வாழ்ந்துட்டு இருந்தாலும் இவருடைய பயாலஜிக்கல் அம்மா யார் அப்படின்ற கவலை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நிறையவே இருக்கு. தொடர்ந்து இவருடைய ஃபேமிலியை இன்னுமே அவர் தேடிட்டு தான் இருக்காரு. அப்பப்போ அவர் வளர்ந்த அந்த ஆர்ஃபனேஜுக்கு கால் பண்ணி என்னுடைய அம்மா வந்து கேட்டாங்களா, என்னை பற்றி கேட்டாங்களா, என் ஃபேமிலியில் யாராச்சும் வந்து விசாரிச்சாங்களா, இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பாரு. இப்படி ஒரு என்னதான் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாலும் இவருக்குள்ள தன்னுடைய குடும்பம் இல்லை அப்படின்ற ஒரு சோகம் இன்னுமே இருக்கு. இப்போ அப்படியே கட் பண்ணா நம்ம ஹீரோக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, ரைலின்னு சொல்லிட்டு. அவ இன்னைக்கு நம்ம ஹீரோடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணதுக்கு கேக்லாம் கொண்டு வரா. ஆக்சுவலி இவன் அந்த ஆர்ஃபனேஜில் போடப்பட்ட டேட்டை தான் இவனுடைய பர்த் டேட்டா இப்போ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் இது நம்ம ஹீரோடைய உண்மையான டேட் ஆஃப் பர்த் கிடையாது. பட் இருந்தாலும் இதை தான் இவங்க செலிப்ரேட் பண்ணி ஆகணும். அப்படி இப்போ இவங்க செலிப்ரேட் பண்ணிட்டே இருக்கும்போது அப்போ ரெய்லி என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா இவனுக்கு பர்த்டே கிஃப்டா ஒரு புது டிவைஸை கொடுக்குறா, மார்க்கெட்ல புதுசாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு உண்மையான கேர்ள் ஃப்ரெண்ட் தன்னுடைய பாய் ஃப்ரெண்டுக்கு என்ன வேணும்ன்றது எப்பவுமே புரிஞ்சு வச்சிருப்பா. அப்படிதான் இந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்திருக்கா. இதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ கேட்கும் போது தான் அந்த டிவைஸை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றா. அந்த டிவைஸ்ல நம்ம விரல வச்சோன்னா அது பிளட் சாம்பிளை எடுத்து அதே சேம் டிஎன்ஏல இந்த உலகத்துல வேற ஏதாவது பர்சன் இருக்காங்களா அப்படின்றத வந்து சர்ச் பண்ணி அது சொல்லுமா. ஸோ அப்படி ஒரு டிவைஸ் இவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாளா நம்ம ஹீரோ தன்னுடைய ஃபேமிலியை தேடிட்டு இருக்காரு இல்லையா. ஸோ இந்த உலகத்துல இதே மாதிரி நம்ம ஹீரோவை அவங்க ஃபேமிலி தேடிட்டு இருந்து மேபி இந்த ஆப்பை யூஸ் பண்ணா இல்லைனா அவங்களுடைய டிஎன்ஏ டேட்டா பேஸ் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இருந்ததுன்னா இந்த டிவைஸ் காட்டும் இல்லையா. அதுக்காக இந்த டிவைஸை பர்த்டே கிஃப்டா கொடுக்க நம்ம ஹீரோவும் அவனுடைய பிளட் சாம்பிளை கொடுக்குறான். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தூங்க போயிடுறாங்க. ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் ஒரு பக்கம் நல்லா தூங்கிட்டு இருக்கா, ஹீரோவும் ஒரு பக்கம் நல்லா தான் தூங்கிட்டு இருக்கான். பட் திடீர்னு அவனுக்கு ஒரு டிஸ்டர்பிங்கான கனவு வருது. அந்த கனவுல ஒரு மிகப்பெரிய ஹால் மாதிரி இருக்கு. அதுல ஒரு லேடி கையில ரத்த கலரியா ஒரு பச்சிளம் குழந்தைய வச்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு காட்சி, ஒரு மோசமான ஒரு ட்ரீம் இவனுக்கு வர துடிச்சு பிடிச்சி எழுந்துக்கிறான். பார்த்தா ஒரு விடிய காலையில் தான். சரி பரவாயில்ல எழுந்திரும் பிரஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பிரஷ் பண்றான். அப்படி பிரஷ் பண்ணிட்டே இருக்கும்போது தான் இப்போ அவனுடைய மொபைலுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. அது என்ன நோட்டிஃபிகேஷன்னா, நேத்து அந்த ஆப்ல இவன் கொடுத்த பிளட் சாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 100% மேட்ச் ஒன்று மாட்டிருக்கு. ஸோ பாசிபிளா அவங்க சிப்ளிங்கா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆப் சொல்லுது. இப்போ அதை பார்த்து நம்ம ஹீரோ ஷாக் ஆக அப்ப சடனா சைட்ல இருந்து ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது. என்னது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா அந்த பாத்ரூம் உடைய கார்னர்ல ஒரு உருவம் இவனையே பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க மாதிரி இருக்க. இப்போ டக்குன்னு இதை கட் பண்ணலாம். அடுத்த நாள் காலையில ஹீரோயின் அவளோட வேலையில இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ கிட்ட இருந்து கால் வருது. இந்த மாதிரி பெர்ஃபெக்டான ஒரு மேட்ச் வந்துருக்குது, பாசிபிளா அது அண்ணனாவோ தம்பியாவோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. எனக்கு ஒரு மாதிரி நர்வஸா இருக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கே அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோ சொல்ல, இத்தனை வருஷமா நீ தேடிட்டு இருந்தது இதுதான், எதுக்கு நர்வஸ் ஆகணும், நீ கால் பண்ணி பேசு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. இதுக்கிடையில அந்த நபர் கிட்ட இருந்தே நம்ம ஹீரோக்கு கால் வந்துடுது. அவன் பேர் மான்வேல். ஒரு மாதிரி பதட்டமாவே நம்ம ஹீரோ போன் எடுக்கிறான். அப்ப அந்த நபர் போன்ல நம்ம ரெண்டு பேர் ட்வின்ஸ், இத்தனை வருஷ காலமா அம்மா உனக்காக தான் காத்துட்டு இருக்கா, சீக்கிரமா எங்க கிட்ட வா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவ்வளவுதான். இத்தனை வருஷமா நம்ம ஹீரோ காத்துட்டு இருந்தது இதுக்காக தான். பல வருஷமான இவருடைய குடும்பத்தோடைய தேடல் இந்த இடத்துல நிறைவு பெறுது. ஸோ அதனால அடுத்த சீனை ஹீரோனை கூப்பிட்டுக்கிட்டு ஃபிளைட்டை பிடிக்கிறாரு. வந்து போர்ச்சுகீஸ்ல தரையிறங்குறாங்க. ஒரு காரை ரெண்ட் எடுக்கிறாங்க. நம்ம ஹீரோடைய குடும்பத்தை தேடிக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் புறப்படுறாங்க. நல்லா அடர்ந்த காட்டு பகுதி மாதிரி இருக்கு. அந்த பகுதியில தான் இவங்க தொடர்ந்து பயணிச்சு போயிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ரொம்ப நேரமா இவங்க டிராவல் பண்ணி போயிட்டே இருக்காங்க. இவங்களுக்கு சந்தேகமா இருக்கு, நம்ம கரெக்டான இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ரோட்டோரமா இருக்கக்கூடிய ஒரு கடையில போயிட்டு அந்த வீட்டுடைய போட்டோவை அவங்க கிட்ட காமிச்சு இந்த வீடு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதுக்கு அந்த லேடியும் முதல்ல சிரிச்ச முகத்தோட அந்த அட்ரஸை பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் கிட்ட வராங்க. ஆனா அந்த வீட்டை பார்த்த அடுத்த செகண்ட் இவங்க அமிலியாவுடைய வீட்டை தேடி வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல உடனே அவங்க ஹஸ்பண்ட் கோவப்பட்டு இதுக்கு மேல இங்க இருக்காதீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட, இப்போ நம்ம என்ன கேட்டுட்டோம், ஒரு அட்ரஸ் தானே கேட்டோம், அதுக்கு எதுக்கு இவங்க எப்படி கோவப்படுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு சரி ஓகே இந்த ஏரியால இருக்கிறவங்களும் அப்படிதான் கோவப்படுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் தொடர்ந்து எப்படியோ ட்ரைவ் பண்ணிட்டு கடைசியில ஒரு வழியா அந்த அட்ரஸை கண்டுபிடிச்சிட்டு வந்து இறங்குறாங்க. அப்படி இறங்கும் போது தான் நமக்கு ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. முதல் சீன்ல ஒரு அரண்மனை, அந்த அரண்மனையில இருந்து குழந்தைய கூட திருடிட்டு போயிருப்பாங்க தெரியுமா, அந்த அரண்மனை தான் கொஞ்சம் பாழடைஞ்சு போயிருக்கு. அங்க இப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோனும் வந்து இறங்க அப்ப இவங்களை ரிசீவ் பண்ணதுக்காக அந்த அரண்மனைக்குள்ள இருந்து இப்போ ஒருத்தன் வெளியில வரான். பார்த்தா அப்படியே அச்சஸ் எல்லாம் நம்ம ஹீரோ மாதிரியே இருக்கான். நம்ம ஹீரோவுடைய ட்வின்னு என்ன இவன் நிறைய முடி வச்சிருக்கான், நம்ம ஹீரோக்கு முடியல. பட் ரெண்டு பேருமே அச்சு பிசுறாம அப்படியே ஒரே முக அமைப்பு. நம்ம ஹீரோவை பார்த்த உடனே அவனும் வந்து கட்டி பிடிச்சிக்கிறான். நம்ம ஹீரோவும் ரொம்ப சந்தோஷமா கட்டி பிடிச்சிக்க அதுக்கப்புறம் என்ன வீட்டுக்குள்ள கூட்டு போயிட்டு சுத்தி காட்டுறான். அந்த வீடு ரொம்ப பாரம்பரியமான ஒரு வீடா இருக்கு. நம்ம ஹீரோன்னு அப்படியே பிரம்மாண்டமா பாக்குறாங்க. அப்போ அங்க நம்ம ஹீரோவுடைய அம்மாவுடைய போட்டோ இருக்கு. ஸோ முதல் தடவையா நம்ம ஹீரோ அவங்க அம்மாவை பாக்குறான். அந்த போட்டோ அப்படியே அவன் பார்த்துட்டே இருக்கும்போது அதே வீட்டுல ஒரு 18th செஞ்சுரியை சேர்ந்த ஒரு பெயிண்டிங் ஒன்று இருக்கு. அதை வந்து நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றாங்க. அந்த பெயிண்டிங்லயும் ஒரு லேடி கையில குழந்தைய வச்சிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனா அந்த லேடியுடைய முகமும் இப்போ நம்ம ஹீரோவுடைய அம்மான்னு சொல்லிட்டு போட்டோ ஒன்று வச்சிருக்காங்களே அந்த முகமும் ஒரே மாதிரி சேமா இருக்கிறத நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றாங்க. சரி பரம்பரை பரம்பரையா ஒரே ஜீன் தானே, அந்த மாதிரி ஏதாவது பாட்டி மாதிரி இவங்க இருந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அம்மா எங்க, அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு மாதிரி நம்ம ஹீரோ கேட்க, அம்மா இப்போ ரொம்ப டயர்டா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கக்கூடிய டைம், அதனால அம்மா முழிச்ச உடனே நான் கூட்டிட்டு போய் உன்னை காட்டுறேன் அப்படின்ற மாதிரி இப்போ மேன்வேல் சொல்லிட இவங்களும் வந்த களைப்புல தூங்க போயிடுறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ ரொம்ப சந்தோஷமா தூங்க போயிடுறான். பட் ஒரு விடிய காலையில ஒரு 3 மணி அந்த மாதிரி ஒரு டைம் இருக்கும். அப்போ வந்து மேன்வேல் நம்ம ஹீரோ எழுப்புறா, வா அம்மாவை பார்க்கணும்னு சொல்றாங்க உன்னை அப்படின்ற மாதிரி 3 மணிக்கு விடிய காத்தால எழுப்ப நம்ம ஹீரோ வந்து சரி ஓகே அதுக்காக தானே வந்தோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இப்போ அம்மா ரூமுக்கு வந்து பார்த்தா வயசான தோற்றம், தோலெல்லாம் சுருங்கி போய் உதடெல்லாம் ஒரு மாதிரி பெருத்து போய் நம்ம ஹீரோவுடைய அம்மா அவங்கள அப்படியே நம்ம ஹீரோ கிட்ட வந்து பார்க்க 30 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போன குழந்தை இப்போ தன்னுடைய பக்கத்துல பார்த்தோனோ அவங்களும் எமோஷனல் ஆகி கட்டி பிடிச்சிட்டு வந்துட்டியாப்பா, நீ தான்ப்பா பெஸ்ட், உனக்காக தான்ப்பா இத்தனை நாளா காத்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம ஹீரோவை கட்டி அனுப்பிச்சுக்க நம்ம ஹீரோவும் ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்படி கிளம்பும் போது இங்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய மேனுடைய முகத்தை தான் இப்போ நமக்கு காட்டுறாங்க. ஒரு மாதிரி வாடி போன மாதிரி அவனை பார்த்துட்டு இருக்கான். ஒருவேளை அம்மாவுடைய பாசம் இப்போ புதுசா வந்த பையனுக்கு பகிர போகுது அப்படின்றதுனால அவன் மூஞ்சி இப்படி இருக்கலாம் போல இருக்குது. பட் என்னவோ நம்ம ஹீரோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அடுத்த நாள் காலையில் நம்ம ஹீரோயின் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றான். அம்மாவை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு போது அவங்களும் கட்டி பிடிச்சிக்கிட்டு இத்தனை நாளா இதுக்காக தான் நீ காத்துட்டு இருந்த அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா இந்த வீட்டு ஹாலில் 2 கூண்டு கிளிகளை பார்த்திருப்பாங்க. அதை உட்காந்து அவங்க வரைஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ பின்னாடியில இருந்து நம்ம ஹீரோவுடைய அம்மா வந்து நிக்கிறாங்க. முதல்ல இவங்க பார்த்துட்டு பயந்துறாங்க. பட் இருந்தாலும் வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வரையறியம்மா, எனக்கு கூட டிராயிங்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், ஒரு நாள் என்ன வரையறியா அப்படின்ற மாதிரி இப்ப கேட்க நம்ம ஹீரோட வந்து அதுக்கு என்ன ஆண்டி வரைஞ்சிட்டா போச்சு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இந்த வீடு வந்து ரொம்ப பழைய வீடு ஆண்டி, ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி கட்டியிருப்பாங்க போல இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க ஆமாம்மா ரொம்ப பழசு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வீடா பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலம் இருக்கே அது யாருக்காகவும் வெயிட் பண்ணாது, இந்த டைம் ஒரு மேஜிக், அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மள சாப்பிட்டுட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி இவங்க பாட்டு வீடா பேசிட்டு இருக்க இதை கேட்ட ஹீரோயின் வந்து சரி ஆண்டி நான் கிளம்புறேன், எட்புட் கிட்ட போகணும் நான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்க ஏஞ்சி போகும்போது அப்ப இவங்க ஒரு மாதிரி நம்ம ஹீரோனை பார்த்து உன் லிப்ஸ் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி வியர்ட் லுக் கூட நமக்கே ஒரு மாதிரி இருக்கும் இந்த சீனை பார்க்கறதுக்கு. ஏன்னா படத்துடைய பிகினிங்லேயே இந்த வீட்டில் இருந்த அந்த லேடி யாரா இவங்கன்ற மாதிரி இருந்திருக்கும். அதே மாதிரி தான் இப்பயும் ஃபீல் இருக்க. இப்போ அப்படியே கட் பண்ணா அன்னைக்கு ராத்திரி நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. ரெஸ்ட் ரூம்லாம் யூஸ் பண்ணிட்டு அவங்களுடைய ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ நம்ம ஹீரோ அம்மா ரூம்ல இருந்து பேசிக்கிற மாதிரி சவுண்ட் கேட்குது. ஆக்சுவலி தன்னுடைய பையனான இமானுவேல் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பட் போர்ச்சுகீஸ்ல பேசிட்டு இருக்காங்க. ஆனால் டக்கு நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா போன்ல டிரான்ஸ்லேட்டர் ஆன் பண்ணி அவங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்க பார்த்தா பையன் தானே, ஆனா பையன் கிட்ட பேசுற மாதிரி இல்ல. குழந்தை பெத்துக்க முடிஞ்சாதான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், இதுக்கப்புறம் என்னால வெயிட் பண்ண முடியாது, எனக்கு என் இளமை மறுபடியும் வேணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறத கேட்டு நம்ம ஹீரோயின் ஷாக் ஆயிட்டே இருக்கும்போது இப்ப அடுத்ததா ஏதோ ஒன்று சொல்றாங்க. அது டிரான்ஸ்லேட் ஆகிறதுக்காக நம்ம ஹீரோயின் காத்துட்டு இருக்கும் போது அவ நம்ம பேசுறதை கேட்டுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாங்குவேஜ்ல சொல்றாங்க போல இருக்கு. அது இங்கிலீஷ்ல வர அவ்வளவுதான். போனை கப்சிப்னு ஆஃப் பண்ணிட்டு நேரா அவங்க ரூமுக்கு வந்துட இந்த கான்வர்சேஷன் ஒரு மாதிரி போட்டு நம்ம ஹீரோனை உறுத்திட்டே இருக்கு. ஏன் இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி உறுத்திட்டு இருக்கு. கூடவே அரை தூக்கத்துல இருக்கக்கூடிய ஹீரோ கிட்ட உங்க அம்மாவும் அண்ணனும் ஒரே ரூம்லயே தங்கி இருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா கொஞ்சம் வியர்டா தான் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அவன் அரை தூக்கத்துல புலம்பிட்டு படுத்துக்க இங்க ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னு மட்டும் நம்ம ஹீரோனுக்கு புரியுது. பட் என்ன நடக்குதுன்னு புரியல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் தூங்க போயிடறாங்க. கட் பண்ணா அடுத்த நாள் காலையில வீட்டுக்கு வெளியில மேட் போட்டு நம்ம ஹீரோயின் யோகா பண்ணிட்டு இருக்க அப்ப அந்த பக்கமா வந்த ஹீரோடைய அம்மா நம்ம ஹீரோனுடைய பாடி ஷேப்லாம் பார்த்து ஒரு மாதிரி சூனியக்காரி மாதிரி சிரிச்சிட்டு நிக்க. அடுத்த சீன்லேயே அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல நம்ம ஹீரோ நின்னுக்கிட்டு ஊர்ல இருக்கக்கூடிய ஃப்ரெண்டுக்கு கால் பண்றாங்க. இன்னும் எல்லாம் கரெக்டா போயிட்டு இருக்கா அப்படின்னு மாதிரி சொல்லும்போது எல்லாம் கரெக்டா தான் போற மாதிரி இருக்கு, பட் எனக்கு மட்டும் ஏதோ ஒண்ணு இந்த வீட்டுல வியரா நடக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு மாதிரி சொல்ல, அப்படியே இன்னும் அந்த வீட்டுல இருக்கீங்க, கிளம்பி வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு சொல்றா. பட் இருந்தாலும் இத்தனை வருஷம் கழிச்சு தன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் தன்னுடைய குடும்பத்தோட சேர்ந்திருக்கான், எப்படி சீக்கிரமா கூட்டு வர முடியும், அதனால வர பாக்குறேன் சீக்கிரமாவே அப்படின்னு மாதிரி இவன் பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்ப அந்த ரூம்ல ஒரு பழைய பெட்டி இருக்குது நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றாங்க. அதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது நிறைய போட்டோஸ் இருக்கு. இந்த அரண்மனையில வாழ்ந்த காலங்காலமா வாழ்ந்த குடும்பங்களுடைய போட்டோஸ் இருக்கு. பட் இங்கே இடிக்கிற விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த போட்டோல நம்ம ஹீரோவுடைய அம்மாவுடைய போட்டோ மாதிரி இருக்கு. கையில ஒரு குழந்தை இருக்கு, பக்கத்துல நம்ம ஹீரோவே நிக்கிற மாதிரி இருக்கு. அதாவது அவனுடைய ட்வின் பிரதர் நிக்கிற மாதிரி இருக்கு. சரி ஓகே, இங்க பரம்பரை பரம்பரையா இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்தப்போ பெயிண்டிங்ல ஒரு லேடி முகம் பார்த்தோம், அந்த முகம் அப்படியே வந்து நம்ம ஹீரோவுடைய அம்மா முகமா இருக்குது. ஒருவேளை பாட்டி மாதிரி பேட்டி இருப்பாங்க அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் எப்படி அவங்க ஹஸ்பண்டும் ஒரே மாதிரி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க யோசிச்சுட்டே இருக்கும்போது இப்போ அந்த இடத்துக்கு மேன்வேல் வந்துடுறான். என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து நம்ம ஹீரோயின் எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்படி அன்னைக்கு ராத்திரி ஆயிடுது. நம்ம ஹீரோயின் தூங்கத்துக்கு பெட்டுக்கு வந்துடுறாங்க. பட் ஆனால் தூக்கமே வரல. ஏதோ ஒரு இடத்துல வந்து தப்பான இடத்துல வந்து மாட்டிருக்கோம் அப்படின்ற ஒரு தாட் மட்டும் உங்களுக்குள்ள இருக்க. இப்போ அப்படியே உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் அப்படியே தூக்கம் சொருவுது. அப்படி சொருவிட்டே இருக்கும்போது பக்கத்துல ஏதோ ஒரு சவுண்டு, யாரோ எதையோ நோண்டிட்டு இருக்க மாதிரி என்னன்னு சொல்லிட்டு எட்டி பார்த்தா நம்ம ஹீரோவுடைய அம்மா பேய் மாதிரி இருட்டுல இவ ரூம்குள்ள வந்து நம்ம ஹீரோயின் சூட் கேஸை ஓப்பன் பண்ணி அவளோட இன்னர்ஸ் எல்லாம் எடுத்து ஸ்மெல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் மிரள அப்ப அப்படியே திரும்பும் போது ஒரு மாதிரி கண்ணெல்லாம் பேய் மாதிரி வச்சுட்டு நம்ம ஹீரோயின் அட்டாக் பண்ண வர டக்குன்னு முழிச்சு பார்த்தா அது ஒரு கனவு. நல்லா வேர்த்து விறுவிறுத்து போயிட்டு நம்ம ஹீரோயின் ஏந்துக்கிறாங்க. அப்பாடா கனவா, கனவே இவ்வளவு பீதியா இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முழிச்சு பாக்குறாங்க. ஆனா எழுஞ்சு உட்காந்து பார்க்கும்போது அவங்க ரூம்ல இருந்த சூட் கேஸ் ஓப்பன்ல இருந்திருக்குது. அப்ப அது கனவா இல்லைன்னா உண்மையிலே நடந்துச்சா அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடவே இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜாகிங் வந்துடுறாங்க. வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய காட்டு பகுதியில் ஜாகிங் போயிட்டு தன்னுடைய ஃப்ரெண்டு கால் பண்றாங்க. நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதுக்கு அவங்க ஃப்ரெண்டு வந்து தயவு செஞ்சு அங்கிருந்து கிளம்புங்க, இன்னும் ஏன் லேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி கேட்க, நான் எட்வர்ட் கிட்ட பேசி பார்க்கறேன், அவன் வருவானான்னு எனக்கு தெரியல, அவனை கூப்பிட முடியுமான்னு எனக்கு தெரியல, பட் பேசி பார்க்கறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோ நீங்க கட் பண்ண இந்த பக்கம் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா நம்ம ஹீரோனை தேடிக்கிட்டு இந்த வீடு முழுக்க சுத்திக்கிட்டே இருக்கும்போது தான் அப்போ ஒரு இடத்துல ஒரு சின்ன பேஸ்மெண்ட் மாதிரி போகுது. அது பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. அந்த பேஸ்மெண்ட்குள்ள இருந்து ஏதோ ஒரு சத்தம் வர இவனும் உள்ள போய் பார்க்கறான். அப்படி உள்ள போய் பார்க்கும்போது ஒரு கோரமான உருவம் இவனை பார்த்துட்டு அப்படியே தவழ்ந்துகிட்டே பின்னாடி போற மாதிரி இருக்க. அவ்வளவுதான், ஷாக் ஆகி போய் அப்படியே ஒரு மாதிரி சில மாதிரி ஃப்ரீஸ் ஆகி அப்படியே அவன் மயங்கி விழ. அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு இந்த ட்வின் பிரதர் வந்துறான். வந்து நம்ம ஹீரோவை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ரூம்ல கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு, இந்த மாதிரி ஹாலுசினேஷன் ஆங்ஸைட்டிலாம் எனக்கு அடிக்கடி வரும், அது போறதுக்கு நான் ஒரு மருந்து சாப்பிடுவேன், இது உனக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா டீல ஒரு சொட்டு மருந்து மாதிரி எடுத்து விடுறான். ஆக்சுவலி இந்த சொட்டு மருந்து எந்த மருந்துன்னு தெரியுதா? குழந்தையா இருக்கும் போது பிளாஷ்பேக்ல பால்ல கலந்துச்சே அந்த லேடி, அதே மருந்து தான். அதை விட்டுட்டு நம்ம ஹீரோவை குடிக்க சொல்றான். இப்போ நம்ம ஹீரோ அதை குடிச்ச அடுத்த செகண்ட் இவன் கண்ணுக்கு ஒரு மாதிரி கோரியான இலூஷன்ஸ்லாம் தெரியுது. அந்த லேடி கையில குழந்தை, ரத்தம், இன்னும் ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய இவனுடைய பிரதர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மாதிரி கண்ணுக்கு தெரியுறான். கவலைப்படாத, இது நமக்கு கிடைச்ச வரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இப்படியே ஒரு மாதிரி அந்த சொட்டு மருந்தை குடிச்ச உடனே நம்ம ஹீரோக்கு கிருகிருன்னு ஆக அப்படியே நம்ம ஹீரோயின் உருவத்துல இருந்து மாறி இவனுடைய பிரதர் இவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு கவலைப்படாத, இது நமக்கு கிடைச்ச வரம் வரம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்க. இங்க அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த ஹாண்டிங்கான வீடை பத்தி கூகுள்ல ரிசர்ச் பண்ணி பாக்குறாங்க. அப்படி ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது 17th செஞ்சுரியில இந்த பகுதியில் வாழ்ந்த ஒரு போர்ச்சுகீசிய விச் பத்தி, அதாவது சூனியக்காரி பத்தின சில டீடைலிங்லாம் கூகுள்ல இருக்கு, விக்கிபீடியால இருக்கு. அதை பார்த்த உடனே நம்ம ஹீரோனுக்கு லைட்டா கிறுக்கலாகுது. ஏன்னா இந்த இடம், இங்க இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே வந்து நம்ம ஹீரோனை இங்க சுத்து போட்டுட்டு இருக்க. அடுத்த சீனே என்ன பண்றாங்கன்னா அப்படியே நைஸா இதை பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்றாங்க, இங்க எதுவுமே சரியில்லை, கொஞ்சம் கிரீப்பியா இருக்கிற மாதிரி இருக்கு, நம்ம உடனே நம்ம ஊருக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு மாதிரி சொல்ல, அவ்வளவுதான் ஹீரோக்குக்கும் வந்துட்டு இத்தனை வருஷம் கழிச்சு எங்க அம்மாவை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன், இப்போ வந்து நீ இப்படி கூப்பிடுற பாத்தியா, நீ போறதா இருந்தா போ, என்னாலாம் வர முடியாது அப்படின்ற மாதிரி அவன் மூஞ்சாலட்ச மாதிரி சொல்லிட, அவ்வளவுதான் நம்ம ஹீரோனுக்கும் ஒரு மாதிரி தர்ம சங்கடமா ஆயிடுது. அதனால அதுக்கு மேல அதை பத்தி பேசல. இவங்க மறுபடியும் ஜாகிங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு மறுபடியும் ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயமே இவங்க சொல்லிக்கிட்டு அப்படி பேசிக்கிட்டே போகும்போது தான் அப்ப இந்த காட்டு பகுதியில் ரோட்டு ஓரத்துல ஒரு அம்மா பழக்கடை வச்சுக்கிறத நம்ம ஹீரோயின் நோட்டீஸ் பண்றாங்க. அவங்களும் நம்ம ஹீரோயினை பார்த்து ஏதோ ஒன்றத்தை சொல்ல வர மாதிரியே நிக்க, இங்க அப்படியே கட் பண்ணா நம்ம மேன்வேல தான் காட்டுறாங்க. அவன் வந்து நம்ம ஹீரோ வந்து அம்மா உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட அங்க போனா அவங்க ஒரு பழைய போர்ச்சுகீஸ் சாங்கை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா வேற டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்களா. இவனை கூப்பிடுறாங்க, வா மகனே வா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா அம்மா சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன், நீயும் வந்து ஜாயின் பண்ணிக்கோ, வாங்க ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இவங்க மூணு பேரும் சேர்ந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்க அங்க நம்ம ஹீரோனை காட்டுறாங்க. அவங்க அந்த பழக்கடைக்கார ஆன்டி வீட்டுக்கே போயிட்டாங்க. அங்க அந்த லேடி ஒரு பழைய போட்டோவை காட்டுறாங்க. இது 30 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட போட்டோ. அந்த போட்டோல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஹீரோக்கு ட்வின் பிரதரா இருக்கக்கூடிய மேன்வேல் இருக்கிற மாதிரி இருக்கு. இது மேன்வேலா, பக்கத்துல இருக்கக்கூடிய பொண்ணு யாரு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கேட்க, இவங்களுக்கா இங்கிலீஷ் தெரியல, இவங்க போர்ச்சுகீஸ்ல ஏதோ ஒன்று கீச்சு கீச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ டக்கு நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இங்கேயும் டிரான்ஸ்லேட்டர் எடுத்து அவங்க சொல்றதெல்லாம் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்கும் போது தான் பல திடுக்கிடும் தகவல்கள் இவங்களுக்கு தெரிய வருது. அந்த போட்டோல 30 வருஷத்துக்கு முன்னாடி மேன்வேல் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது தான் அது மேன்வேலே கிடையாது. இப்போ நம்ம ஹீரோ இருக்கார் இல்லையா, ஹீரோ, அதுக்கப்புறம் ஹீரோவுடைய ட்வின் பிரதர் இருக்கான் இல்லையா மேன்வேல், அவங்களுடைய அப்பாவான ஆர்த்தராம். எப்படி அப்படியே பார்க்கறதுக்கு ஹீரோ மாதிரியும் மேன்வேல் மாதிரியும் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க அடுத்த TWIST, 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பழக்கடைக்கார அக்கா இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்த்தரை லவ் பண்ணிருக்கா. அப்படி லவ் பண்ணும்போது தான் ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வந்திருக்குது. அந்த வீட்டுல இருக்கா இல்லையா இப்போ ஹீரோவுடைய அம்மான்னு சொல்லிட்டு அவ ஒரு சூனியக்காரியாம். பல கால வருஷமா அவ இளமையாவே இருக்கிறதுக்கு ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்றா. அது என்ன ட்ரிக்குன்னு பாத்தீங்கன்னா அவ வயித்துல பிறந்த குழந்தையோடவே அவ உடல் உறவு வச்சுப்பா, அது மூலியமா ஒரு குழந்தைய பெத்தெடுப்பா, அந்த குழந்தை கூடயும் அதே மறுபடியும் பண்ணுவா. இப்படி பண்ணி பண்ணி தான் அவ எங்காவே இருந்துட்டு இருந்திருக்கா. இன்கேஸ் பெண் குழந்தை பிறந்துட்டா அதை கொன்னு போட்டுருவாளாம், ஆண் குழந்தை பிறந்துட்டா அதை ஃபியூச்சர்ல யூஸ் பண்ணிப்பாளாம். ஸோ இதை தான் அவ திருப்பி திருப்பி பண்ணி பல நூறு வருஷங்களா அவ உயிரோட இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க சொல்ல நம்ம ஹீரோனுக்கு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம அந்த சூனியக்காரி அவளுடைய அப்பாவே இன்னுமே வந்து பேஸ்மெண்ட்ல அடைச்சு வச்சிருக்கா, குத்துயிரும் கொலையுருமா, அவரை சாக விடாம பண்ணி அவரை கண்டுபிடிக்கிறேன்ட்டு போனா என் பொண்ணு அதோட வரவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இப்ப இந்த லேடி சொல்ல, சரி இது கட்டுக்கதையோ இல்லையோ ஏதோ ஒன்று இருந்துட்டு போட்டோம், ஆனா இங்க எதுவுமே சரியில்லை, முதல்ல இங்கிருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா இப்ப வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம ஹீரோ நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் அவங்க அம்மா கூடயும் தம்பி கூடயும். அங்க போயிட்டு நம்ம ஹீரோயின் கூப்பிடுறாங்க, வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது இவன் வந்து வா டான்ஸ் ஆடு டான்ஸ் ஆடுன்னு கூப்பிட அவ்வளவுதான் நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆகி கத்திடுறாங்க. அதெல்லாம் என்னால வர முடியாது, நீ வரியா இல்லையா, நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்ல டக்குன்னு அந்த சூனியக்காரி என்ன பண்ணிடுறா, எவ்வளவு அழகான ஒரு மூமெண்ட், அது கெடுக்கிற பாத்தியா, நீ என் பையனை என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்டா பேச, அடப்போடா நீங்களும் உங்க வீடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பாட்டு நடக்க ஆரம்பிச்சாங்க. பின்னாடியே நம்ம ஹீரோ கெஞ்சிக்கிட்டே வரான், ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன ஆச்சு எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கும்போது இவங்களுடைய கார் எடுக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா இவங்க காரை எடுக்க விடாத மாதிரி அந்த மேன்வேல் அவனுடைய காரை நிறுத்தி வச்சிருக்கான். அதை பார்த்தோன்னா பாத்தியா காரை கூட எடுக்கக்கூடாதுன்னு அவனுடைய காரை நிறுத்தி வச்சிருக்கான். இங்க சரியில்லைன்னு சொல்றான்ல, உனக்கு சொன்னாலும் புரியாது, வா உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நேரா அந்த பழக்கடைக்காரங்க வீட்டுக்கே வந்து கூட்டு போயிட்டு இவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதவு தட்டிட்டு இருக்காங்க. பட் அந்த வீட்டுக்கு பின்னாடி பக்கமா நம்ம ஹீரோவுடைய ட்வின் பிரதர் கத்தியோட அங்கிருந்து கிளம்பி போற மாதிரி ஒரு காட்சியை நமக்கு காட்ட, அவ்வளவுதான் உள்ள அவங்க கதையை முடிச்சுட்டான் போல இருக்குது. இவங்களும் வந்து தட்டி தட்டி பார்த்துட்டு அவங்க கதவு திறக்காதனால பட் நம்ம ஹீரோயினுக்கு வந்து விட மனசு இல்லை, நான் உனக்கு இதை காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னலை உடச்சி இப்போ உள்ள எகிரி குச்சி போறாங்க. உள்ள போய் பார்த்தா அந்த லேடியை காணும். பட் இருந்தாலும் அங்க இருந்த போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்க பாரு, இது யாருன்னு பாரு, இது உன்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, ஆனா பாக்கிறதுக்கு மேன்வேல் மாதிரி இருக்காரு அப்படின்னு போது இது மேன்வேல் கிடையாது, 30 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு போட்டோ, உங்க அப்பா அதுல இருக்காரு, அது மட்டும் இல்லாம உங்க அம்மா அவங்க ஒரு சூனியக்காரி, உனக்கு இதெல்லாம் சொன்னா புரியாது, நம்ம உயிரோட இருக்கணும் அப்படின்னா முதல்ல இங்கிருந்து கிளம்பணும், நம்ம இங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தர தரன்னு இழுத்துட்டு வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க பாட்டுன்னு பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவனுக்கு இங்கிருந்து போறதுக்கு மனசே இல்லை. அப்படியே ஒரு மாதிரி முழிச்சுக்கிட்டே அவன் உட்காந்துட்டு இருக்க அப்ப கரெக்டா அந்த ரூமுக்கு மேனுவல் வரான். உன் காரை தயவு செஞ்சு எடுக்கிறியா, என் காரை எடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்ல, நான் என் காரை எப்பயோ எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல புள்ள மாதிரி அவன் சொல்றான். உடனே நம்ம ஹீரோயின் வந்து நான் காருக்கு போறேன் பின்னாடியே வந்து சேரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேரா கேரேஜில் இருக்கக்கூடிய கார்ல ஏறி வந்து உட்காந்துறாங்க. அப்படி உட்காரும் போது அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. அது எங்க இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இவங்க ஒரு மிஷன் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதுல தானே டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி இவ்வளவு தூரம் வந்திருப்பார் நம்ம ஹீரோ. அந்த கம்பெனியை சேர்ந்த ஒருத்தங்க வாய்ஸ் நோட் அனுப்புறாங்க. என்ன அனுப்பியிருக்காங்கன்னா, இந்த ரெண்டு மேட்சிங் பிளட்ஸையும் வச்சு நாங்க செக் பண்ணி பார்க்கும்போது நாங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த டிஎன்ஏ சாம்பிள்ஸை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அகைன் அண்ட் அகைன் அவங்க குடும்பத்துக்குள்ளேயே ப்ரீடிங் பண்ணிக்கிற மாதிரியான பாசிபிள்ஸ்லாம் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி வாய்ஸ் நோட்ல வர அவ்வளவுதான் நம்ம ஹீரோனுக்கு கன்ஃபார்மே ஆயிடுது. இப்படி ஒரு விஷயத்தை இவங்க இங்க கண்டுபிடிக்க அந்த பக்கம் நம்ம ஹீரோவுடைய அம்மாவான அந்த சூனியக்காரியை தான் காட்டுறாங்க. அவ என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா ஒரு டீல அந்த சொட்டு மருந்தை கலந்துட்டு இருக்கா. அந்த அவளுடைய சொட்டு மருந்து அதை கலந்துட்டு இருக்கும் போதே ஹீரோ உள்ள வந்துறான். வந்துட்டு இந்த மாதிரி நான் கிளம்ப போறோமா, என்னோட கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து கிளம்பலாம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு சொல்றா, நான் இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு மாதிரி சொல்ல தாராளமா கிளம்பிக்கோ செல்லும், ஆனா போறதுக்கு முன்னாடி அம்மா கூட கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போறியா, இதை அந்த டீயை குடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த சொட்டு மருந்து கலந்த டீயை இங்க கொடுக்க இங்க அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோனை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோனா சரி ஓகே நம்ம முதல்ல கார் எடுத்துன்னு போயிட்டு பாய் ஃப்ரெண்டை பிக்கப் பண்ணி போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரேஜோட கதவை இப்ப திறக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது பொத்துன்னு ஒரு மூட்டை விழுது. அதுக்குள்ள இவங்களுக்கு ரகசியங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்த அந்த பழக்கடைக்கார அக்கா இருக்க, எஸ் எட்வர்ட் எப்பயோ உங்களை கொண்டு இங்க கொண்டு வந்து போட்டுட்டு இருக்கான். அதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் பயந்து போயிருக்கக்கூடிய சமயத்திலே தூரத்துல கையில கத்தியோட அவன் கேரேஜை நோக்கி தான் நடந்து வருது. நம்ம ஹீரோயின் பார்த்தோம் டக்குன்னு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு சேஃபான இடத்துல கையில ஒரு மண்வெட்டி எடுத்துன்னு போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த டீயை குடிச்சிட்டு வெளியில வரக்கூடிய நம்ம ஹீரோவை இங்க காட்டுறாங்க. அவனுக்கு அந்த டீயை குடிச்சதுனால ஒரு மாதிரி கிற்கல் ஆகுது. என்னென்னவோ ஒரு மாதிரி தோணி அவனோட ரூம்ல போயிட்டு பொத்துன்னு அவன் கீழே விழ அந்த சவுண்டை கேட்டு பேய் மாதிரி அந்த சூனியக்காரி எழுந்துக்கிறா. சோ இங்க இந்த சூனியக்காரி இப்படி பிளான் பண்ணிட்டு இருக்க அங்க நம்ம ஹீரோனை தான் காட்டுறாங்க. கையில கத்தியோட இந்த மேனுவல் வேற உள்ள வந்துட்டானா, ரெய்லி ஒழுங்கு மரியாதையா வெளியில வந்துரு, இந்த ஒளிஞ்சு விளையாடுற விளையாட்டுலாம் வேணாம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க டக்குன்னு நம்ம ஹீரோன் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த மண்வெட்டி எடுத்து ஒரே அடி அவன் மூஞ்சிலே அடிச்சு குடுகுடுன்னு அந்த இடத்துல இருந்து ஓட ஆரம்பிச்சிட இங்க அன்கான்சியஸா இருக்கக்கூடிய நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. அவன் ஒரு மாதிரி பெட்ல உருண்டுட்டு பிறண்டுட்டு இருக்கா. இப்ப அங்க கரெக்டா அவனை தேடிக்கிட்டு நம்ம ஹீரோயின் வராங்க. வந்தவங்க முதல்ல அவனை ஒரு மாதிரி பாக்குறாங்க. பார்த்துட்டு டக்குன்னு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஷர்ட் எல்லாம் கழட்டிட்டு அவன் மேல ஏறி உட்காந்துக்க ஆரம்பிச்சிடறாங்க. நம்ம ஹீரோ கண்ணுக்கும் அது நம்ம ஹீரோயின் மாதிரி தான் தெரியுது. ஆனா என்னன்னு பார்த்தா அது நம்ம ஹீரோயினே கிடையாது, அந்த சூனியக்காரி தான். நம்ம ஹீரோவை அவ மயக்கப்படுத்தினதுக்கு காரணமே அவரு கூட அவ பிளானை பண்றது தான். ஸோ அந்த பிளானை அவ எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிடறா. நம்ம ஹீரோ கண்ணுக்கு அது ஹீரோயின் மாதிரி தான் தெரியுதுனால அவருமே வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அரசல் புரசலா அவர் அப்படியே பத்துட்டு தான் இருக்காரு. ஸோ இப்படி இங்க சூனியக்காரி அவளுடைய கோரத்தை நடத்திட்டு இருக்க, அடியே உன் பாய் ஃப்ரெண்டோட கற்பு போயிட்டு இருக்குது, நீ எங்க போன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனை தேடினா அவங்க மேனுவல் கிட்ட இருந்து தப்பிச்சு நேரம் எங்க ஓடி வந்துட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த வீட்டுடைய பேஸ்மெண்ட்டுக்கு ஓடி வந்துட்டாங்க. அங்க ஓடி வந்துட்டு கதவு சாத்திக்க அங்க வெளியில இருந்து அவன் கதவு ஓடிக்க ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு உள்ள பார்த்தா ஏதோ ஒரு உருவம் இவங்களை நோக்கி வருமா. வேற எந்த உருவமும் கிடையாது, ஹீரோ பார்த்து பயந்த அதே உருவம் தான். ரொம்ப கோரமா என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனை பார்த்து சொல்லுமா. யாருன்னு பார்த்தா அந்த சூனியக்காரோடைய அப்பா பல வருஷங்களா இங்க இவரை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு, என்னை காப்பாத்து என்னை காப்பாத்துன்னு அவர் சொல்ல, இந்த பக்கம் பார்த்தா கதவு வச்சுட்டு உள்ள வர ட்ரை பண்ணக்கூடிய சைக்கோ, இந்த பக்கம் பார்த்தா ஒரு கோரமான உருவம். டக்குன்னு என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அது அந்த வீட்டுடைய பேஸ்மெண்ட் தானே, அங்கிருந்து மேல வரதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த வழியை பிடிச்சி எப்படியாவது ஓடி வந்து பாய் ஃப்ரெண்ட் எழுப்பிட்டு இங்க இருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அப்படியே அந்த ரூம்குள்ள வந்தவங்க வாயை பொத்திக்கிட்டு கண்ணெல்லாம் கலங்கி ஒரு ஓரமா நின்னுறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த கருமாந்திர காட்சியை ஹீரோயின் பாத்துறாங்க. ஹீரோ கண்ணுக்கு தான் அந்த கிழவி ஹீரோயினா தெரிவா, ஆனா நம்ம ஹீரோயினுக்கு சூனியக்காரியா தானே தெரிவா. அவ முகமெல்லாம் ஒரு மாதிரி தோலெல்லாம் உறிஞ்சு போய் அவ அந்த வேலையை பார்த்துட்டு இருக்க ஒரு வழியா சூனியக்காரி பிளான் பண்ண வேலையை முடிச்சுட்டு அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா இப்ப ஹீரோயின் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா பாய் ஃப்ரெண்டை வந்து பாக்குறா. நம்ம ஹீரோயினுக்கு தெரியுது ஏதோ ஒன்று தப்பு பண்ணி இவனை அன்கான்சியஸ் ஆக்கி நினைச்ச வேலையை முடிச்சுக்கிட்டீங்களான்னு சொல்லிட்டு, பட் பரவாயில்ல இங்கிருந்து உயிரோட வச்சு தப்பிச்சு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நினைக்க கரெக்டா இந்த இடத்துக்கு மேனுவல் வந்துருவானா. அவ்வளவுதான். டக்குனு இவங்க என்ன பண்றாங்கன்னா கையில இந்த சுத்தி எடுத்து ஒரே அடி அவன் மூஞ்சிலே அடிக்க தலை தெரிச்சு சுத்திக்கிட்டு அவன் மாடியில இருந்து கீழே பொத்துன்னு விழ இதை வந்து கிழவி பாத்துறா. அப்படியே கோபப்படுறா. ஒரு மாதிரி வெறியின் உச்சத்துக்கே போயிட்டு பயங்கரமா கத்தி இப்ப என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா தப்பிச்சு போலான்னு நினைச்ச நம்ம ஹீரோயினை இழுத்து போட்டு ஒரு கத்தி எடுத்து நம்ம ஹீரோயின் நெஞ்சிலேயே குத்த அந்த கத்தியை கச்சக்குன்னு நம்ம ஹீரோயின் கையில புடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமா தாக்கு பிடிக்கிறாங்க. பட் ஹீரோயினால ஒரு கட்டத்துல முடியல. அவ்வளவுதான், நெஞ்சிலேயே கத்தி இறக்க போறா, இவளை காப்பாத்துறதுக்கு வேற யாருமே இல்லைன்னு நினைக்கும் போது அப்ப திடீர்னு ஒரு கை வந்து அந்த சூனியக்காரியை பிடிக்குது. யாருன்னு பார்த்தா அந்த பேஸ்மெண்ட்ல இருந்து வெளியில வந்த அந்த சூனியக்காரியோடைய அப்பா, அதாவது அவரை பல நூறு வருஷங்களா பேஸ்மெண்ட்ல அடைச்சு தான் வச்சிருந்தா. இப்போ முதல் தடவை நம்ம ஹீரோயின் மேல வரதுக்கான வழியை வேற காமிச்சிட்டாங்க இல்லையா? ஸோ அவர் வெளியில வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த சூனியக்காரியோட கழுத்தை பிடிச்சிக்கிறாரு. நம்ம ஹீரோயின் இந்த கோரத்தெல்லாம் பார்த்து அழுகுறாங்க, கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. இதுல நம்ம ஹீரோக்கும் லைட்டா கான்சியஸ் வர மாதிரி இருக்கு. ஸோ அதனால டக்குன்னு நம்ம ஹீரோவை கைத்தாங்களா பிடிச்சிக்கிட்டு முதல்ல இங்கிருந்து போயிடலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நொண்டிக்கிட்டே அந்த வீட்டை விட்டு வெளியில போக, இந்த பக்கம் அந்த சூனியக்காரியோடைய அப்பா கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற காட்சியை தான் காட்டுறாங்க. அப்படியே டாப் ஆங்கிள் இருந்து பல நூறு வருஷங்களா நீ பல கோரங்களை பண்ணிட்ட, இதுக்கப்புறம் நீ அதை பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க கழுத்துலேயே ஒரு அறுப்பு ஒன்று போடுறாரு. அப்படியே பொத்துன்னு அவங்க கீழே விழ இப்போ கடைசியா இறந்து போய் கிடக்கக்கூடிய மேனுவலை தான் பாக்குறாங்க. இந்த படம் முழுக்கவே ஒரு பேசிக்கான லாஜிக் வந்து இடிக்கும். இந்த அம்மா வந்து ஒரு சூனியக்காரி, தனக்கு பிறந்த குழந்தைங்க கூடயே வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்து ஒரு குழந்தைய பெத்தெடுத்து அந்த குழந்தை பிறந்த அடுத்த செகண்ட் இவங்க அழகாயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அதான் மேனுவல் இருந்தானே அவனை யூஸ் பண்ணி அவங்க எங்க இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னா மேனுவலால குழந்தை பெத்துக்க முடிஞ்சிருக்காது, அதனாலதான் இவங்க கிழவியாவே இருந்திருப்பாங்க. அதனால தான் முதல் சீன்ல கூட மேனுவல் கிட்ட சொல்லியிருப்பாங்க குழந்தை பெத்துக்கணும் அப்பதான் நமக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம ஹீரோ வந்தப்போ கூட உனக்காக தான்ப்பா காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது கூட மேனுவல் மூஞ்சி லைட்டா மாறி இருக்கும். இந்த கிழவியோட பிளானே என்னன்னா குழந்தைய பெத்துக்கிட்டு எங்காயிட்டு மேனுவல் கூட சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஒரு பிளான்ல இருந்திருக்காங்க போல இருக்குது. அது எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாங்க. ஒரு தொட்டில குழந்தை, இவங்க அழகா இருக்காங்க, மேனுவல் கூட டான்ஸ் ஆடுற மாதிரி இவங்க நினைச்சு பாக்குறாங்க. அந்த நினைப்போடவே அவங்க செத்து போக இங்க வண்டியில தூக்கி போட்டுக்கின்னு நம்ம ஹீரோயின் ஹீரோ உயிரை காப்பாத்தி இந்த வீட்டை விட்டே கூட்டு போறாங்க. இப்படி இந்த படம் முடியுது. ஸோ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன பேய் படங்கள்ல பார்த்த கான்செப்டே திருப்பி திருப்பி இருந்தது. பட் இந்த கான்செப்ட் கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருந்தது. அதே சமயம் படம் ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் ஒரு த்ரில் இருந்துட்டே இருந்தது, எந்த இடத்துலையும் போர் அடிக்காம. ஸோ இந்த கான்செப்ட் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் அதை தவிர்த்து படம் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. So once again this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம்.